peelamedu railway மேம்பாலம் 2009இல் துவங்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட பல்வேறு கட்ட நிலைகளுக்கு தாண்டி பயன்பாட்டுக்கு வந்து, இதன் பிறகு ஹிந்துஸ்தான் ஸ்டீல்ஸ் நிறுவனம், விசாகப்பட்டினம் ஸ்டீல்ஸ், ரமேஷ் ஸ்டீல்ஸ் போன்ற இரும்பு வணிகம் செய்யக்கூடியவர்கள் ஆண்டாண்டு காலமாக இந்த பகுதியில் இருந்து மொத்தமாக ரயிலில் வருகிற பொருளை எடுத்துக்கொண்டு வெவ்வேறு குடோன்களுக்கு கொண்டு செல்லுகிற ஒரு பழக்கம் ஆண்டாண்டு காலமாக நடைமுறையில் இருந்து வந்து, பாலம் கட்டி முடிக்கப்பட்டு அந்த வாகனம் போவதற்கு மிகவும் சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டு பல்வேறு வழிகளை அரசாங்கம் காண்பித்து இறுதியாக 10 அடி இருக்கக்கூடிய சாலையை அணுகு சாலையாக அரசாங்கம் மாற்றி கொடுத்து இந்த வழியில் கனரக வாகனங்கள் செல்லலாம் என்று முடிவு செய்யப்பட்டு தாசில்தார், மாநகராட்சி துணை ஆணையர்கள், காவல்துறையுடைய துணை ஆணையர்கள் இவர்கள் மத்தியிலே அனைத்து கட்சி பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் காவல் நிலையத்தில் நடத்தப்பட்டு அந்த குழு கூட்டத்தின் அடிப்படையில் peelamedu railway பாலத்தில் 10 அடி அணுகு சாலையில் தற்பொழுது தற்காலிகமாக கனரக வாகனங்கள் செல்லலாம் என்றும், பிறகு பாலத்திற்கு வடக்கு பக்கம் 40 அடி திட்டசாலை அமைத்து தருகிறோம், அதற்கான பணிகளையும் விரைவில் நாங்கள் செய்து ஒரு வழிப்பாதை செல்வதற்கும் மாற்றுப்பாதையில் வருவதற்குமாக இருவழி பாதைகளாக மாற்றலாம் என்று கூட்டு கமிட்டி கூட்டத்தில் காவல் நிலையத்தில் வைத்து முடிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம், ஊர் பொதுமக்கள், நகர்நல சங்க நிர்வாகிகள் எல்லோரும் அமர்ந்து பேசப்பட்ட முடிவின் அடிப்படையில் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டதை அவர்கள் நிலையில் அப்படியே இருக்கிறார்கள். ஆனால் இந்த அன்றைக்கு இருந்தவர்கள் மாற்றுப்பாதை அமைத்து தருகிறோம், 40 அடி பாலத்திற்கு வடக்கு பக்கம் எடுத்து தருகிறோம், விரைவில் அதற்கான பணிகள் துவங்கும், சுரங்க நடைபாதை பணிகளையும் துவக்கி உங்களுக்கு பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அந்த பாதையை சிறப்பாக கொடுக்கிறோம், நீங்கள் எல்லாம் கலைந்து செல்லுங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. ஏன்னா வாகனங்கள் போகும்போது முருகன் நகர் அட்கோ காலனி வழியில் தான் இரும்பு கனரக வாகனங்களை ஏற்றுக்கொண்டு போச்சு. விடிய விடிய 4 இரவுகள் நாங்கள் ரோட்டிலே படுத்து உறங்கி அதற்கு பிறகு அரசாங்கம் இந்த மாதிரியான முடிவு எடுத்தது. ஏன்னா ரோட்ல படுக்காம இருந்தால் முருகன் நகருக்குள்ளேயும் போயிருக்கும், ஹவுசிங் யூனிட்டுக்குள்ள போய் போனதுனால அவங்க நிறுத்தினாங்கன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி 2 முறை கனரக வாகனங்கள் போன அரிசி மூட்டை வண்டி சாய்ந்து, அது வீட்டின் மேல் சாய்ந்து மேற்கூரை விழுந்து, அதற்கு பிறகு கண்டெய்னர் lorry உருண்டை கம்பிகள் கொண்டு போன லாரியும் ஒரு வீட்டின் மேல் விழுந்து பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டதனால் அரசாங்கம் அந்த பொதுமக்கள் அதிகம் இருக்கிற இடம் வேண்டாம், இந்த 10 அடி சாலையை தற்காலிகமாக உபயோகப்படுத்துங்கள், அதற்கு பிறகு நாங்கள் மாவட்ட நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் அரசாங்கத்தோடு இணைந்து பாலத்தின் வடக்கு பக்கம் 40 அடி உட்பட உள்ளிட்ட அணுகு சாலை ஏற்படுத்தி தருகிறோம். அந்த சாலையில் கனரக வாகனங்கள் செல்லலாம், இந்த 10 அடி சாலையில் உள்வருகிற காலி வாகனங்கள் செல்லலாம் என்றுதான் அன்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அன்று செய்யப்பட்ட முடிவு இன்றைய வரை அதை அமுல்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகமாகட்டும், நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமாகட்டும், இந்த கம்பியை கொண்டு செல்லக்கூடிய வணிக நிறுவனங்களாகட்டும், இந்த வேலையை யாராவது ஒருத்தராவது முடித்து கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் யாரும் இதுவரை முடித்து தந்ததாக தெரியவில்லை. 40 அடி சாலை வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாதம் ஒரு முறையோ 2 முறையோ மாவட்ட ஆட்சித்தலைவரை, மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகத்தை, மாநகராட்சி ஆணையாளரை தொடர்ந்து மாதா மாதம் இந்த பகுதியில் அணுகு சாலை வேண்டும், புதிய திட்ட சாலை அமைத்துக் கொடுங்கள், இந்த திட்ட சாலையால் லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுவார்கள் என்ற கருத்தை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எதுவும் இதுவரை நடைபெறவில்லை. இந்த கனரக வாகனங்களால் இங்கு குடியிருக்கக்கூடிய 15க்கும் மேற்பட்ட வீட்டு உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். குண்டும் குழியுமாக, சேரும் சகதியுமாக, இத்தனையும் சேர்ந்து இதோடு ஒரு மதுக்கடையும் அருகாமையில் இருக்கிற காரணத்தால் மது அருந்துவிட்டு இந்த கனரக வாகனங்களத்திலே அடிபட்டு 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இந்த பகுதி பொதுமக்கள் பாதிக்காத வகையில் தரமான சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுக்கவும், தொடர்ந்து நிரந்தர தீர்வு ஏற்படுத்துகிற வகையில் பாலத்தின் மேற்கு பக்கம் 40 அடி அகல தரமான சாலை அமைத்து தரவும், மிக மிக விரைவில் இந்த வணிக நிறுவனங்களை சிங்களருக்கோ இருகோக்கோ மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கவும், சுரங்க நடைபாதை, சுரங்கப்பாதை விரைவில் அமைத்துக் கொடுப்பதற்கும் மாவட்ட நிர்வாகமும் அதோடு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் இணைந்து பாடுபட வேண்டும் என peelamedu அனைத்து நகர்நல சங்கங்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அன்போடு வேண்டுகிறோம்.